வணக்கம் என் தமிழ் நெஞ்சங்களே. நமது மாமன்னர் ராஜேந்திர சோழர் புகழின் உச்சியில் இருந்ததால் அவரை பற்றிய பல்வேறு செய்திகள் வதந்திகளாக பரவி கொண்டிருக்கின்றன. அவற்றில் உண்மை இருக்குமா என்பது தெரியவில்லை. நமது மன்னர் ராஜேந்திர சோழருக்கு பல மனைவிகள் இருந்தனர். அவர்களில் முக்கியமானவர் பஞ்சவன் மாதேவியார், திரிபுவன மாதேவியார் எனப்பெற்ற வானவன் மாதேவியார், வீரமாதேவியார். இவர்தான் ராஜேந்திர சோழன் இறந்தபோது அவனுடன் உடன்கட்டை ஏறியவர். அடுத்ததாக சுத்தமல்லி பவித்ரமாணிக்கம் என்ற முக்கோக்கிழானடிகள். இவர்தான் பட்டத்தரசியாக இருந்தவர். இப்பொழுது ராஜேந்திர சோழரை பற்றிய வதந்தி என்னவென்றால், அவர் கடாரத்தின் மீது படையெடுத்து ஸ்ரீவிஜய நாட்டை வென்றார். அப்படி ஸ்ரீவிஜய நாட்டை வெல்லும் பொழுது ஸ்ரீவிஜய நாட்டின் மன்னரான ஸ்ரீ சங்கிராம விஜயோத்துங்கவர்மனின் மகளான ஒனங் கியு என்பவரை அவர் திருமணம் செய்து கொண்டார் என்று ஒரு கல்வெட்டு கூறுவதாக தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் உள்ளவர் கூறுகின்றனர். ராஜேந்திர சோழர் கங்கா நகரை வென்றபின் கங்கா நகரின் அரசரான ராஜா லிங்கயோகனின் மகளான புத்திரி கங்காவை திருமணம் செய்து கொண்டார் என்று அந்த நாட்டில் உள்ள கல்வெட்டுக்கள் கூறுவதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கங்க நாட்டு இளவரசி புத்திரி கங்காவும் ஸ்ரீவிஜய பேரரசின் இளவரசி ஒனங் கியுவும் ஒருவரா என்று தெரியவில்லை. மேலும் ஸ்ரீவிஜய நாட்டு மன்னரான ஸ்ரீ சங்கிராம விஜயோத்துங்கவர்மனின் மகளான ஒனங் கியுவை ராஜேந்திர சோழனின் மூத்த மகனான முதலாம் ராஜாதிராஜன் மணந்ததாக ஒரு சிலர் கூறுகின்றனர். மலேயா, இந்தோனேஷியா, சியாம்பியா, ஸ்ரீவிஜயா போன்ற நாடுகளில் உள்ள கல்வெட்டுகளும் வரலாற்று தரவுகளும் வேறு மாதிரி கூறுகின்றன. ஆனால் நமது நாட்டு கல்வெட்டுகளும் தரவுகளும் வேறு மாதிரி இருக்கின்றன. இதில் எது உண்மை என்பது தெரியவில்லை. நம் நாட்டில் இன்னும் படிக்காத அறுபதாயிரம் தமிழ் கல்வெட்டுக்கள் உள்ளன. ஒருவேளை அவற்றில் இந்த செய்திகள் இருக்குமா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழ் நெஞ்சங்களே, உங்களுக்கு இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.